நேர்த்தி எதுக்கு பண்ணுறதுன்னா, முதல்ல என்ன பண்ணணுங்கன்னா, நாற்றுன்னு வச்சுக்கணுங்க. இது எதுக்கு பண்ணுறேன்னு சொல்லி பார்க்கலாங்க வாங்க. கெட்டது செய்கிற நுண்ணுயிரை வந்து இது கொன்றுதுங்க. பயிர் வளர்றதுக்கான சத்து சொல்லுவாங்களே, ஆக்சின், ஜிப்ரலினிக் ஆசிடு. வணக்கம்ங்க, இது உங்கள் Kongu_uzhavan channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, விதை நேர்த்தி பண்ணுறது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் கெமிக்கல்லையும் பண்ணலாங்க, இயற்கை முறையிலையும் பண்ணுறோம். நாம் வந்து இயற்கை முறையில் தாங்க பண்ணுறோம், சரிங்களா? ஏன்னா உடலுக்கு கெடுதல் தரக்கூடிய கெமிக்கலை வந்து நாம் யூஸ் பண்ணக்கூடாதுங்க, முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கணும். அதனால் இப்போ கெமிக்கலில் பண்ணுறேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறோம். அப்புறம் இது மாதிரி நிறைய தகவலெல்லாம் தெரிஞ்சுக்கணும், அடிக்கடி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை வந்து ஆலில் போட்டிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க, சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க. பார்த்தீங்கன்னா விதை நேர்த்தி எதுக்கு பண்ணணுங்க? அப்படியே விதை யூனிட் போயிடலாமே, ஏன் பண்ணணும்னு கேட்பீங்க. விதை நேர்த்தி எதுக்கு பண்ணுறதுன்னா, அந்த விதையோட முளைப்பு திறனை அதிகப்படுத்துறதுக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கறதுக்கும், நோய் ஏதாவது பூஞ்சை இது இருந்ததுன்னா அது வராமல் தடுக்கிறதுக்கும், அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல விளைச்சலை அதிகப்படுத்துறதுக்கும், இது மாதிரி பல வழிகள் இருக்குதுங்க. இதுக்கெல்லாம் தாங்க விதை நேர்த்தி பண்ணுறது. நாம் இப்போ எப்படி விதை நேர்த்தி பண்ணுறதுன்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நாம் முதலே பண்ணி வச்சுட்டோங்க. இப்போ சாம்பிளுக்கு சும்மா பண்ணி காமிக்கிறேங்க, சரிங்களா? முதல்ல என்ன பண்ணணுங்கன்னா, ஒரு தண்ணி எடுத்துக்குங்க. இப்போ விதையோனா விதைக்கு அளவாக தண்ணி எடுத்துக்கங்க முழுகிற அளவுக்கு. நாற்றுன்னா நாற்றோட வேர் முழுகிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா உயிர் உரங்கள், ரைசோபியம்மு, பாஸ்போபாக்டீரியா, பொட்டாஸ் மொபிலைசிங் பாக்டீரியா, இது மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரைகோடர்மா வெடி, அது பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு 4 கிராமுங்க, சரிங்களா? அந்த கணக்கில் எடுத்துக்குங்க. ட்ரைகோடர்மா வெடி இதெல்லாம் எதுக்குன்னு சொல்லி பின்னாடி சொல்கிறேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெசிலஸ் சப்ஸ்டிலஸ், சரிங்களா? அது மாதிரி இல்லைன்னா சூடோமோனஸ் ஃப்ளூரசன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எங்கே கிடச்சிதுன்னா அதையும் 1 லிட்டர் தண்ணிக்கு 4 கிராம் போட்டுக்குங்க. இதெல்லாம் போட்டுங்க. மஞ்சள் இருக்குது இல்லைங்க, மஞ்சள் நனையிற அளவுக்கு தண்ணி ஊற்றி சொல்லியிருந்தாங்க. அதனால் நல்லா ஊற வச்சுக்கணுங்க. மஞ்சள் பார்த்திங்கன்னா மஞ்சள், இந்த சேனக்கிழங்கு இதெல்லாம் என்ன பண்ணணுங்கன்னா ஒரு 5 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரங்க, அது அதிகபட்சம் 10 மணி நேரங்க ஊற வைக்கணுங்க. அப்போ தாங்க உள்ளே போய் அந்த நுண்ணுயிரெல்லாம் உள்ளே இறங்குங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நாற்றுன்னு வச்சுக்கணுங்க. நாற்று பார்த்திங்கன்னா ஊன்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடிங்க இது மாதிரி செஞ்சு நாற்றை வந்து உள்ளே வச்சிடணுங்க. வேர் நனையிற அப்படி வச்சிட்டோம்னா அந்த வேரோட இதில் அது ஓட்டை இருக்குங்க, துகள்கள் இருக்கும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த நன்மை செய்கிற நுண்ணுயிர்களை போய் நம்ம நாற்றை வந்து நல்லா பாதுகாத்துக்குங்க. இதுக்கு தாங்க இப்படி தான் வந்து விதை நேர்த்தி பண்ணணுங்க மஞ்சள் நாற்று வகையில் பொறுத்த வரைக்கும்.
உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இப்போ விதை முழுங்குற அளவுக்கு தண்ணி எடுத்துங்க. 1 லிட்டர் தண்ணிக்கு 4 கிராம், எந்த நுண்ணுயிர் எடுத்தாலும் சரிங்க, 4 கிராம் போட்டுங்க. அதில் விதையை ஊற வச்சிடணுங்க. மஞ்சள் கிழங்கு வகைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்று வகைகளுக்கெல்லாம் ஒரு அரை மணி நேரங்க வேர் நனையிறோன்னு. இதுதாங்க விதை நேர்த்தி பண்ணுறது. சரி, இது எதுக்கு பண்ணுறேன்னு சொல்லி பார்க்கலாங்க வாங்க. பார்த்தீங்கன்னா ட்ரைகோடர்மா வெடி சேர்க்கணும்னு சொன்னாங்க. ட்ரைகோடர்மா வெடி எதுக்குங்கன்னா பூஞ்சை நோயெல்லாம் இருக்குது இல்லைங்க, அதெல்லாம் கிழங்கு என்னென்ன சொல்லுவாங்கன்னா கிழங்கு வகைகள்னா கிழங்கு அழுகல் வருங்க, வேர் அழுகல், இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு அந்த நுண்ணுயிருங்க. சரிங்க, அது உயிருள்ள நுண்ணுயிர், அது கெமிக்கல் இல்லைங்க. உயிருள்ள நுண்ணுயிர் வந்து நம்ம விதையை சுற்றிங்க, விதையை சுற்றி மண்ணில் இருக்குங்க. மண்ணில் அது இயற்கையாக இருக்கும். நாம் வந்து கொஞ்சம் செயற்கையாக தனிமையை எடுத்து அதை கொண்டாந்து மண்ணில் அதிகப்படுத்துகிறோங்க. அதுக்கு வேண்டி கொண்டு வரது. சரிங்களா? இப்போ நாம் ஊற வச்சோம்னா அந்த நன்மை செய்கிற நுண்ணுயிரெல்லாம் உள்ளே மஞ்சளுக்குள்ளே போயிருங்க. சரிங்களா? நாம் எப்போ அதில் நடவு போடுறோமோ அப்போ அதை மண்ணை சுற்றியும் இருக்குங்க, விதையிலையும் இருக்கும். அப்போ இதனால் என்ன ஆகுதுங்கன்னா கெட்டது செய்கிற நுண்ணுயிரை வந்து இது கொன்றுதுங்க. அதனால் நோவு வராதுங்க. சரிங்களா? கிழங்கு அழுகலோ இதெல்லாம் வராதுங்க. வாடல் நோவு இதெல்லாம் மெயினாக வர்றது வந்து இந்த இது நாங்கள் இது பயன்படுத்துனீங்கன்னா வாடல் நோவு வராதுங்க, கிழங்கு அழுகல் இது மாதிரியெல்லாம் வராதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாக்டீரியல் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சூடோமோனஸ் ஃப்ளூரசன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பெசிலஸ் சப்டிலிஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தாங்க. தண்ணியில் ஊற வச்சோம்னா நம்ம விதையை சுற்றி ஒரு சீல்டு மாதிரி இருக்குங்க. சரிங்களா? ஒரு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு போர்வை மாதிரி ஃபுல்லாக சுற்றி இருக்குங்க. அதனால் வேறு கெட்ட செய்கிற நுண்ணுயிர் வந்து உள்ளே வராது. இதனால் நம்ம விதை வந்து நல்லா முளைச்சி வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க, எந்த நோயும் வராமல். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பயிர் வளர்றதுக்கான சத்து சொல்லுவாங்களே, ஆக்சின், ஜிப்ரலினிக் ஆசிடு, இதெல்லாம் தெரியுங்க, ஒவ்வொருத்தருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. Auxin, gibberellic acid, cytokinin acid இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு சத்துன்னு வச்சுக்கோங்க, செடி வளர்றதுக்கு வேண்டிய சத்து. அந்த சத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணுயிர்களை இருந்தால் மட்டும்தாங்க நம்ம பயிர் கொடுக்க முடியுங்க. செயற்கையாக கொடுக்கலாம் கொடுக்கலான்னு சொல்கிறாங்க, அது சாத்தியமே இல்லைங்க. இந்த நுண்ணுயிரெல்லாம் இருந்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அதனால் இது அந்த வேலையை செய்யுங்க, நோய் வராமலும் தடுக்கும், அதே மாதிரி சத்தையும் எடுத்து கொடுக்குங்க. இதுக்காக தாங்க. அதே மாதிரி நுண்ணுயிருங்க, இந்த ரைசோபியங்க, அசட்டோபாக்டர், அப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் மொபிலைசிங் பாக்டீரியா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்துக்களை எடுத்து கொடுக்குறதுக்கு. அதே மாதிரி இது சுற்றி இருந்தாலும் வேறு நுண்ணுயிர் வர்றதுக்கு கொஞ்சம் இதாகுங்க. அதனால் நோய் இதனாலையும் கட்டுப்படுங்க. இது மாதிரி தாங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விதை நேர்த்தி பண்ணுறப்போ இது மாதிரி கரெக்டாக பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நடவு போட்டதுக்கப்புறம் அப்பப்போ நீங்கள் ட்ரைகோடர்மா வீடியோ, சூடோமோனஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நல்லா பயிர் வளருங்க. சரிங்களா? எந்த நோவும் வர்றதுக்கு முன்கூட்டியே நம்ம கொடுத்துட்டோம்னா நோய் சீக்கிரம் வராதுங்க. சரிங்களா? இதுதாங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா இயற்கை விஷயத்தில் நிறைய தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளால் முடிஞ்சதை நம்மளுக்கு உங்களுக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? நாம் தெரியலினாலும் தெரிஞ்சுட்டு வந்து உங்களுக்கு கரெக்டாக செஞ்சு காமிச்சுங்க சொல்கிறேங்க. சரிங்களா? எதுவுமே செய்யாமல் சொல்கிறதில்ல, எல்லாமே செஞ்சு காமிச்சு சொல்கிறேங்க. இப்போ இயற்கை விவசாயம் பண்ணுறேங்க. அது எப்படி எப்படி பண்ணுறேன் என்னென்னு அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு இயற்கை விவசாயத்துக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஒரு என்கரேஜிவாக இருக்குங்க. நாமளும் நிறைய வீடியோ போடலாங்க. சரிங்களா? சரிங்க. வேறு வீடியோவில் பார்க்கலாங்க. சரிங்களா? ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். நன்றிங்க.